அனைவருக்கும் வணக்கம். S T M Tamil sphere channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் அறுபத்தி இரண்டு, ஆள்வினை உடைமை, குறள் எண் அறுநூற்றி பதினைந்து. குறட்பா: இன்பம் விளையான் வினைவிளைவான் தன்கேளிர் துன்பம் துடைத்து ஊன்றும் தூண். ஆசிரியர் உரை: தன்னுடைய இன்பத்தை விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புபவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி அவர்களை தாங்குகின்ற தூணாவான். என் மனதில் பட்டது. தான் சொந்த நலன் கருதாது எப்போதும் தான் மேற்கொண்ட செயலின் முடிவை நோக்கி உழைக்கும் ஒருவன் தன் உறவினர்கள், நண்பர்கள், நெருங்கியவர்கள் ஆகியோரின் துயர்துடைக்கும் அரிய மருந்தாவான். இச்செயலால் பிறருக்காக உழைக்கும் உயர்ந்த மனிதன் என்று இந்த குறட்பா கூறுகிறது. இந்த காணொளியை கண்டதற்கு நன்றி. தினம் ஒரு திருக்குறள் உங்களுக்கு பிடித்திருந்தால் S T M Tamil sphere சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பெல் பட்டனை தேர்வு செய்யவும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். மீண்டும் நன்றி.